காத்து முடி சேர்த்து முடி நல்லழகம் போட்ட முடி மூணு முடி செடியோ போட்டவர் போனதெங்கே நான் கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா வெள்ளி புடியருவா தந்தவரே போனதெங்கே நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கோம் பெரிய கவுண்டர்ச்சி ஏன் தனியா அறிவுட பண்ணுது நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்டர் ஊர் சுடுகாட்டுல போச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டர்ச்சி புருஷா போச்ச இடத்துல தன் பாதம் பட்டா கூட குத்தம்னு வண்டி போட்டு அறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறங்க நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் பச்சரிசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணுனா பச்சரிசி ஒரே பேரை சொல்லு

விரதத்துக்கு பங்க வராம மீதி நல்ல நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் வட்டம் கட்டி அடிச்சுட்டு வரேன் வண்டியை கட்டிட்டு போனேன் இப்ப முட்டி போய் போய் வந்து நிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு அவன் இப்படி மச மச அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் உங்க அக்காவை கட்டின நாள்ல இருந்து அடிமேல் அடியாவே போட்டுக்கிட்டு இருக்கு அதுக்காக போட்டோ உடச்சி மெதிச்சு என்னங்க பிரயோஜனம் யார எங்கே எப்படி முடிக்கிறதுன்னு இந்த சக்கரை கவுண்டருக்கு தெரியாதா என்ன அதான் கா மச்சான் கோடு போட்டு காட்டினார்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ரோடே போட்ட மாட்டோம் அதான் அவன் கையில போட்டுக்கான நான் உடம்பு விரும்பிட எத்தனை ஆளு வச்சாலும் அவனை அடிக்க முடியாது ஆனா அவன் மனசு மாதிரி அதை எப்படி கசுக்கிறதுதான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாதா என்ன அப்ப நான் நர்சா இருந்தப்போ என் பார்வை உங்க மேல பட்டதோ கொஞ்ச நெஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருந்த உங்க பொஞ்சாதிய எனக்காக கொண்டவராச்சே நீங்க பழைய கதையெல்லாம் ஏன் கலர் மச்சா பழசோ புதுசோ இப்ப அடிபட்டு வந்து நிக்கிறது நானு இதுக்கு என்ன பண்றது நீ போடா உங்க மச்சானுக்கு மனசில் அடிப்பட்டிருக்கு அதுக்கு என்ன மருந்து போடணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க நான் தான் படி போய் அது தெரியுது ரா இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்படின்னு தெரிஞ்ச உன வெட்டி போட்டுருவான நீயே போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பா ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது அத்தா என்னைக்கு என்ற பொண்ணு உங்க ஒப்பம் கையில புடிச்சு குடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகொப்பம் உடம்ப தாங்க முடியாம பாதிலேயே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் என்ற நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கடந்து அடிச்சுக்கும் அதை சரி பாட்டி எங்க மாமா இங்க உடனே பாக்கணும் அங்க வாற ஆறு வாரதுன்னு நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சிமலை பூஜை பண்ணிட்டு வந்தோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சோ போட்டு பாட்டி மாமா நீத்தால பாக்குற மாதிரியே இருக்குதுய்யா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது நம்மரைப்பாத்த அவசி எத்தனை எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்து நஞ்சப்படியும் பட்டி காலிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைன்னாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்னேன் என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணோமா அதா இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம் அதது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சிட்ட எனக்கு எந்த குறையும் இல்ல உனக்குன்னு புளிய மரத்துல அழந்தனியா ஓடுதனியா கேக்கும் பதினெட்டுப்பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே வனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ

பொங்க வந்தாயதெள்ள இங்க செல்லாது வேணா ஒண்ணு செய்யுங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கட்டே கொடுத்துறேன் பொங்க சாரி அப்படி கார்யா வெளியில आजा டேய் இந்த பம்பரம் சரி சரி அம்மா

பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற பாத்து பேசுற பத்து பேருக்கு முன்னாடி மானம் பெரும் நீங்க பாத்து பாத்து பேசுறது கேவலம் பம்பரால இடத்துல இந்த லட்சணத்துல ஒண்ணு நினைவி பந்தய வேற கட்டிக்கும் அந்த பொட்டச்சி முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது சரி நான் சொல்றதை கேளு வாயிலவை சாட்டிடுதாயா ஆ நல்லா இருக்கி சுத்து ஆகட்டும் அப்படிதான் அப்படிதான் நல்லா இருக்கியா நல்லா இருக்கு யோ கவுண்டரே சேரிட்டையா